செய்யணும்னு முடிவு பண்ணோம். ஸோ இப்போது உங்களால் நல்ல ரீச் கிடச்சிருக்கு, ஏற்கனவே நல்ல ரீச் போயிட்டுருக்கு. இப்போ இந்த படக்குழுவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ராகவ் டைரக்டர், ராகுல் ப்ரொடியூசர் அண்ட் மூராயா இருக்காங்க. And Anjana Anjana music director, இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் அண்டு லீடு இவங்க பண்ணியிருக்காங்க நாகராஜன் கண்ணன்.
screen off பண்ணால் போயிட்டுருக்கும்ல. ஸ்க்ரீன் ஆஃப் ஆனால் இதாகும்ல. இல்லை, ஆஃப் ஆகலை,
அண்ட் அவங்க ரைட்டர் கூட, ஒரு பாடலாசிரியராகவும் இந்த படத்தில் பாடல் எழுதியிருக்காங்க. அண்டு படத்து படத்துலேயும் ரைட்டர், படத்தோட ரைட்டர் ரெண்டுமா இருக்காங்க. அண்ட் படக்குழு எல்லாருமே இங்கே இருக்காங்க. ஸோ இப்போது டைரக்டர் பேசுவார், அதுக்கப்புறமா உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேளுங்க.
ஒன் டுவெண்ட்டி.
ஸோ எல்லாருக்கும் நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இது ரெண்டாவது படம் இங்கே உட்காந்து பார்த்து எங்களுக்காக டைம் எடுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் ஒரு விஷயம் நாங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா, சி நாங்கள் ஒரு எக்ஸ்ட்ராடினரி படம் எடுத்தோம் அப்படின்லாம் நாங்கள் சொல்ல வரல. ஒரு நல்ல இன்டென்ஷனில் ஒரு டீசெண்டான ஒரு படம் எடுத்திருக்கோம். அது நாங்கள் இப்போ உங்கள் முன்னாடி வைக்கிறோம். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் இதை பற்றி பேசுங்க. ஸோ பேசுங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன ஜெனுவனாக தோணுதோ அதை பேசுங்க. பட் கண்டிப்பாக பேசிடுங்க, பேசாமல் மட்டும் இருக்காதீங்க. நான் எங்களுது வந்து ஒரு இண்டிபெண்ட் ஃபிலிம். நீங்கள் எல்லாருமே பேசுனீங்கன்னா தான் அட்லீஸ்ட் ஒரு நமக்கு ஒரு ட்ராக்ஷன் வரும், மக்கள் வருவாங்க இதுக்கு. So thank you, thank you so much.
வணக்கம், என்னுடைய பேர் அஞ்சனா ராஜகோபாலன். அந்த மாயக்கூத்துங்கிற மிக அருமையான படத்துடைய இசையமைப்பாளர். என்னுடைய தமிழ் சினிமா டெபியூ இது. ரொம்ப அழகாக எழுதப்பட்ட ஒரு படம் அப்படின்னு தான் நான் கருதுகிறேன். ஏன்னா எனக்கு முதல்ல இதை எடுத்துகிட்டு வரப்போ இவங்க ஃபுல்லாக ஷூட் பண்ணி எடிட் பண்ணி தான் கொண்டு வந்தாங்க. அண்ட் வெறும் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் வேணும் அப்படின்ட்டு தான் வந்தாங்க. பட் என்னுடைய இன்புட்ஸ் அவங்க ரொம்ப கொலாபரேட்டிவாக எடுத்துக்கிட்டு நாங்கள் ஒவ்வொரு பாடலும் வந்து இதில் எப்படி ஒர்க் பண்ணோன்னா அந்த ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி அதோடைய ஸ்ட்ரக்சர், அதோடைய ஃபார்மேட், அதனால தான் ஒவ்வொரு பாடலும் சவுண்ட்லேயும் சரி அதோடைய ஃபார்மேட்டும் சரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பொதுவாக நீங்கள் கேட்குற தமிழ் சினிமா பாடல்கள் மாதிரி இல்லாமல் ஒரு புது சவுண்ட், ஒரு புது ஏஸ்தட்டிக், ஒரு நல்ல ஃபீலிங்கோட போகணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய இன்டென்ஷனாக இருந்தது. So thank you so much for coming. Please எங்களுடைய படத்தை பற்றி பேசுங்க. அண்ட் உங்களுடைய words will mean a lot to us. Thank you.
இப்படி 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 கேமரா.
இல்லைங்க, வந்திருந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அவர் சொன்ன மாதிரி ஓகே, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இது சமூகத்தில் அந்த கட்டமைக்கப்படும் பொழுது முக்கியமாக சில பேர் இருப்பாங்க, அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க நிறைய விஷயங்கள். அங்கேருந்து நிறைய பேர் அதை பின்தொடர்றாங்க. ஸோ இப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய படைப்பாளிகளுக்கு என்ன ஒரு சமூக பொறுப்பு இருக்குது, அதை தான் நம்ம சொல்ல வந்திருக்கோம் அந்த படத்தில். அப்போ அவங்களுடைய பார்வை என்னவா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த சமூகம் வந்து கட்டமைக்கப்படுது. ஸோ அப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான நோக்கம் இருக்கணும், அந்த எழுத்தோட அந்த தன்மை என்னவா இருக்கணும். இது கிரியேட்டர் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்லேருந்து பேசுகிறோம், படைப்பாளின்னு ரைட்டர்ஸாக இருக்கலாம், மற்ற துறையாக கூட இருக்கலாம். இந்த மொத்த படைப்பாளிகளுக்கும் என்ன மாதிரியான ஒரு இது இருக்கும்னு சொல்லி பேசுகிறோம். இதுதான் இந்த படம் சொல்ல வந்த விஷயம். மற்றபடி எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களோட அவர் சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதுக்கு ஏற்ற மாதிரியான அந்த விமர்சனங்களை கொடுங்க. ரொம்ப நன்றி வந்ததுக்கு. Thank you.
இன்றைக்கி என்னன்னு தெரியல, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்தடுத்து ரெண்டு படங்கள்லையுமே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள், ஏன்னா எல்லாருமே பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. எனக்கு இந்த படத்தில் கடைசி நேரத்தில் தான் பழக்கம். ஆ ஆமாம் ஆமாம். ஆனால் பார்க்கும் பொழுது ரொம்ப அருமையாக வந்திருக்கு, ரொம்ப அருமையாக. அதாவது படைப்பு, ஒரு படைப்பாளி, அந்த கதாபாத்திரங்கள், அது இப்படி ஒரு கதை போகுது. ஆனால் ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒரு அரசியல் பேசிக்கிட்டு இருக்கு. அது ரொம்ப அடிநாதமாக அதுதான் இருந்து இப்படி. ஏன்னா நீங்கள் யார் என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் அந்த படம் வந்து உங்களை பற்றி எனக்கு சொல்லிச்சு. அது எனக்கு ரொம்ப முக்கியமாக படுது. இதில் நான் பங்கு பெற்றிருக்கிறதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு யாருன்னே தெரியாது, இப்போ நீங்கள் சொன்ன உடனே தான் தெரியும். அந்த கதையோடு இழுத்துட்டு போச்சு. ஆ இல்லை, அந்த கதையோடையே நம்மளை அப்படியே இழுத்து கொண்டு போகிறது மாதிரியான ஒரு தன்மையை அது வந்து கொடுத்தது. நடித்தவங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. தயாரிப்பாளர் அது இது நீங்கள் எல்லாருக்குமே இந்த படத்தை கொண்டு வந்து கொடுக்குறதுங்கிறது இருக்குல்ல, அது ஒரு பெரிய விஷயம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நன்றி.
சார், என்னோடய பேர் ராகுல். எல்லாருக்கும் நான் தான் ப்ரொடியூசர் இந்த படத்துக்கு. அஹ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் எங்களுக்கோசம் வெயிட் பண்ணி பார்த்துருக்கீங்க. நீங்கள் எழுதுறதுல தான் எங்களோட லைஃப்லாம் இருக்குது. ஏன்னா சின்ன படம் நாங்கள் நிறைய இடத்துக்கு கொண்டு போனோம். ஸோ எல்லோரும் ஆக்டர் இல்லை, ஆக்டர் இல்லை, ஆக்டர் இல்லைன்றாங்க. கதை நல்லா இருக்குன்றாங்க. ஸோ கடைசியாக உங்கள்கிட்ட தான் வந்திருக்கோம். நீங்கள் தான் இந்த படத்தை நல்லபடியாக எடுத்துகிட்டு போகணும். நன்றி, நன்றி சார்.
சார், இயக்குனருக்கு ஒரு கேள்வி சார். வாழ்த்துக்கள், படம் நல்லா இருந்துச்சு sir. Sir, படம் நல்லா இருந்துச்சு.
Thank you sir.
இந்த கதையை வந்து நல்ல ஒரு, இல்லை, என் வாய்ஸ் அப்படியே கேட்கும்டா. இந்த கதை வந்து ஒரு வித்தியாசமான கதை சார். ஆனா இதை கன்சீவ் பண்றதுக்கு முக்கியமான காரணமா இருந்தவர் இந்த எடிட்டர்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
உண்மையிலே அவரோட பார்ட் வந்து it has to be appreciated. அந்த எடிட்டர் யார் சார்?
கண்
கொஞ்சம் காமிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். இருக்காரா?
இந்த படத்தோட எடிட்டர் சொல்கிறீங்களா சார்?
ஆ, editor sir.
Editor வந்து நாகுரான். அவர் இங்கே இல்லை, அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிருக்காரு. அவர் வந்து சாணி காயிதம், கேப்டன் மில்லர், டான் இதெல்லாம் பண்ணவர். இன்ஃபேக்ட் அதுதான் சார் எங்களுக்கு வந்து ஹானஸ்டாக இதில் வந்து நாங்கள் இந்த டெக்னிக்கல் டீம், எங்களோட டெக்னிக்கல் டீமுக்கு வந்து we are so grateful. என்னென்னா இது ஒரு லிமிட்டெட் பட்ஜெட், நாங்கள் இது டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸில் எடுத்திருக்கோம், சரிங்களா? ஆமாம். அண்ட் நாங்கள் இதை இதோட அவுட்புட் வந்து இவ்வளோ ஒரு கொஞ்சம் ஒரு எக்ஸலண்ட்டாக எங்களால் அதை டெலிவர் பண்ண முடிஞ்சதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்களோட டெக்னிக்கல் டீம் தான். ஸ்டார்டிங் வித் சுந்தர் ராம் கிருஷ்ணன். அவர் தான் இந்த படத்தோட கேமராமேன். இந்த படத்தில் ஒரு முக்கியமான பில்லர் அவர். அவர் நாங்கள் கொடுத்த லிமிட்டேஷன்ஸ்க்கும் அவர் கேட்ட எக்யூப்மெண்ட்ஸில் பாதி தான் நாங்கள் கொடுப்போம், லைட்ஸ் பாதி தான் கொடுப்போம், என்ன கொடுத்தாலுமே அதில் ஒரு ப்ரில்லியண்ட்டான அவுட்புட் வந்து அவர் நமக்கு இங்கே கொடுத்துருக்காரு. அடுத்தது வந்து அஞ்சனா. இவங்க கிட்ட நாங்கள் போகும்போது எங்களுக்கு சாங்குக்கு ஐடியாவே இல்லை. நாங்கள் வெறும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் மட்டும் போடுங்க, இதுதான் பட்ஜெட். அதுக்கே ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான் போனோம். ஆனால் இவங்க ப்ராஜெக்டை ஓன் பண்ணி இவங்க தே இன்ஷர்ட் ஒரு அஞ்சு சாங், அஞ்சு சாங்குமே படத்தில் ஒரு நல்ல எலிவேஷனை தான் கொடுத்தது. ஸோ அது ஒரு பக்காவாக க்ரியேட் பண்ணாங்க. அதே மாதிரி தான் நாகுரானும் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் பேக் டு பேக் கமிட்மெண்ட்ஸில் இருந்தார். நாங்கள் அவர்கிட்ட போனப்போ ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான் கொடுத்தோம். அதுக்கு என்ன சின்சியாரிட்டி அவர் கொடுத்தாரோ அந்த படங்களுக்கெல்லாம், பெரிய படங்களுக்கெல்லாம். ஆனால் இது ஒரு ஃபார் எக்ஸ்ட்ரீம் இருக்கும் நாங்கள் கொடுக்குற பட்ஜெட்டும் அங்கே அவர் வாங்குறதும். பட் அதுக்கு என்ன ஜெனுவினிட்டி, என்ன எஃபர்ட் போட்டாரோ அதே எஃபர்ட் வந்து எங்கள் படத்துக்கும் போட்டார். ஸோ டெக்னிக்கல் டீம் நாகுரானுக்கு மட்டும் இல்லை, entire technical team we are so grateful sir.
ஆமாம், உண்மையிலே எல்லா டெக்னிக்கல் இருக்கவங்க எல்லாருமே all the technicians work well sir.
Yes sir, thank you sir.
Congrats.
ஆமாம் சார். சார் நாங்கள் வந்து ஆக்சுவலி ஒரு ஒரு டீம் சார். இந்த டீமில் வந்து நாங்கள் எங்களோட ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ராங் ஏரியா அப்படின்றது கண்டென்ட். நாங்கள் நிறைய கண்டென்ட்ஸ் வச்சுருக்கோம். இன்ஃபேக்ட் இந்த கதையை வந்து நானும் என் ஃப்ரெண்டு ஸ்ரீனிவாசன் நாங்கள் சேர்ந்து தான் நாங்கள் வந்து எழுதுகிறோம். ஸோ இதில் வந்து நாங்கள் அது மட்டும் இல்லை, நா நாகராஜ் இருக்கார், it's a wider team, Vinod இருக்கான். நாங்களாம் வந்து கதைகளை டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். நிறைய கண்டென்ட்ஸ் இருக்குது. இன்ஃபேக்ட் இது வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஐடியாவாக இருந்தது இனிஷியலாக, somewhere in twenty fourteen or twenty thirteen. So அந்த டைம்லேருந்து ஃபைனலாக நாங்கள் வந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்திருக்கோம். இண்டிபெண்ட்டாக ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணப்போ எல்லாம் ஒன்றா உட்காந்து பிரெயின் ஸ்டாம் பண்ணோம், என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ரொம்ப கமர்ஷியலாக போகாமல் இந்த ப்ராசஸை நம்ம ஃபஸ்ட்டு கற்றுப்போம், அதுக்காக இந்த மாதிரி நாங்கள் ஃபைனலாக இங்கே வச்சுருந்த லாட்டில் இந்த லாட் எடுத்து அதை டெவலப் பண்ணோம் சார்.
தெரியல sir. I mean we have story sir, we have lot of stories. Thank you sir, thank you so much.
Sir director sir, நீங்கள் யார் சார்? ஏன்னா ரொம்ப பிரமாதமாக ஒரு படம் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் நேரடியாக சினிமாவுக்கு வந்தீங்களா இல்லை யார்கிட்டயாவது அசிஸ்டண்ட்டாக அந்த மாதிரி இருந்து வந்தீங்க?
சார் நான் வந்து பிரம்மா சாரோட அவரோட அசிஸ்ட் பண்ணியிருக்கேன் சார். அவரோட ரைட்டிங் டீமில் இருந்திருக்கேன். நான் கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணேன். நான் ஃபோர்டில் வந்து க்ளோஸ் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். நான் அங்கே ஒர்க் பண்ணதுனால நான் போய் ஒர்க் ஃபீல்டில் ஒர்க் பண்ண முடியல. பட் பிரம்மா சாரோட கைடன்ஸ் வந்து எனக்கு நிறைய இருந்திருக்கு இந்த ஸ்டோரியிலேருந்தும் எல்லாத்துலேயும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நாங்கள்லாம் வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணி ஷார்ட் ஃபிலிம்ஸ் நிறைய எடுத்தோம். அதில் நிறைய தப்பு பண்ணோம். அப்படி எடுத்து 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 கற்றுக்கிட்டு இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம் சார்.
இல்லை, இப்போ இருபத்தஞ்சி லட்சம்னு பெருமையாக சொன்னீங்க, ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் லட்சங்களை போட்டு கொஞ்சம், ஏன்னா இப்போ இந்த படத்தில் வந்து மு ராமசாமி சார், டெல்லி கணேஷ் சார், அதுக்கப்புறம் சாய் தீனா, இவங்க தான் தெரிஞ்சவங்களா இருக்காங்க.
Thanks.
அந்த காயத்ரி இவங்க தான் தெரிஞ்சவங்களா இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த படம் இன்னும் பெரிய ரீச் ஆகிருக்குமே.
கண்டிப்பாக சார். ஆனால் இப்போது எங்களுக்கு எப்படி ஒரு ப்ரொடியூசர் கிட்ட போய் அப்ரோச் பண்ணோம், அவங்க எப்படி இது பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஸோ எங்களுக்கு ஒரு சின்ன பிராண்ட் கிரியேட் பண்ணோன்றது இருந்தது. ஸோ அதுக்கு எங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் ஒன்று இப்போ கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ நாங்கள் ஒரு டீமாக வந்து ஓகே ஓரளவுக்கு இவங்க டீசெண்டாக ஒரு படம் பண்ணுறாங்கன்னு ஒரு பிராண்ட் கிரியேட் பண்ணோம். ஸோ நெக்ஸ்ட் எங்களுக்கு அதுதான் சார்.
உங்களை ஆட்டோமேட்டிக்காக ப்ரொடியூசர் உங்களை தேடி வருவாங்க. அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குது.
Thank you sir, thank you sir, thank you sir.
Direct sir,
ஒரு ஒரே ஆக்சுவலி இவருக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. என்னென்னா, இவங்க அப்பா வந்து மலையாளத்தில் ஒரு பெரிய ஐக்கான், ஒரு பெரிய டைரக்டர், இருபது படங்கள் பண்ணவர். ஆக்சுவலி அந்த அவங்க அப்பாவை பற்றிய கதையை கேட்கும்போது அது ரொம்ப எமோஷனலாக இருந்தது. அவருக்கு ஒரு இந்த படம் பண்ணுறது வெறுமனே இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும் கோல் இல்லை, அதை நீங்களே சொல்லிடுங்க உங்கள் அப்பாவோட ஹிஸ்ட்ரி.
அப்படி இல்லை சார். எங்கள் அப்பா அவர் பேர் கேஜி ராஜசேகர். அவர் மலையாளத்தில் வந்து ஒரு இருபது படம் பண்ணியிருக்காரு. பட் அவர் கடைசி படம் ப்ரொடியூஸ் பண்ணார். ஸோ அதில் வந்து எங்களுக்கு நிறைய லாஸ் எல்லாம் வந்தது. ஸோ அதுக்காக நான் வந்து வேலைக்கு போக வேண்டியது இருந்தது. வேலை பண்ணோம், அந்த கடன்லாம் அடைச்சிட்டோம். இப்போ கையில் கொஞ்சம் காசு இருந்தது. ஸோ அதனால் எல்லோரும் காசு போட்டு படம் எடுத்தோம் sir.
டைரக்ட் சார் sir இந்த ஸ்டோரியில் நீங்கள் ஃபுல்லாக அந்த ஸ்டோரி உள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் சார்,
பட் ரெண்டு இடத்துல வந்து ஒரு மிஸ்டேக் பண்ண மாதிரி இருந்தது.
ஆமாம் சார்.
ஒன்று, உங்களை ஓவர்டேக் பண்ணி நீங்களே போன மாதிரி இருந்தது.
எது சார்?
அந்த விவேக் சார் பேசுனது, நான் கிரியேட் பண்ண கேரக்டர் என்னையே ஓவர்டேக் பண்ணி போதுறான்னு, அது உங்களுக்கு தோணுச்சா?
ஆ ஆ ஆ
இன்னொரு இடம் வந்து ஆட்டோக்கார் ஜீன்ஸ் போட்டு உக்காஞ்சி பாத்ரூம் போயிட்டு இருப்பார்.
அது அவர் வந்து பாத்ரூம் போகிற மாதிரி இல்லை சார். அது அது வந்து அவர் அந்த இடத்துல உட்கார்றாருன்னு மாதிரி வச்சோம். அப்புறம் அந்த விவேக் சார் வந்து சும்மா ஒரு டார்க் ஹியூமருக்கு ஒரு ஃபன் எலிமெண்ட்டாக வச்சோம் சார்.
இந்த கேரக்டர் உங்களை ஓவர்டேக் பண்ற மாதிரி இருந்து நீங்க வச்சுக்கிறீங்களோன்னு நினைச்சேன்.
இல்லை இல்லை
சார் சார் இப்போ இது மாதிரி ஒரு இங்கிலீஷ் மூவி ஒன்று பார்த்துருப்போம் நம்ம.
சார். ஆ
ஆஹ் இதே மாதிரி தான் ஒரு கேரக்டர் வந்து எழுதும். ஒருவேளை அதை இன்ஸ்பிரேஷன் பண்ணிருக்கீங்களா, இல்லை வந்து நீங்களா கிரியேட் பண்ணுறதா? இது
சார், இந்த மாதிரி ஆக்சுவலி இந்த கேரக்டர் வெளியில் வந்து அந்த ரைட்டரை கேட்குற நிறைய இருக்குது சார். லைக் ஒரு படம் மட்டும் இல்லை.
தமிழில் வரல. அந்த
ஆமாம் sir, author in search of six கேரக்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு book, six characters in search of author அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்குது சார். ஸோ அந்த மாதிரி இந்த கேரக்டர் வெளியில் வந்து இந்த ரைட்டர் கிட்ட கேட்குறதுன்றது நிறைய கதைகள் இருக்குது.
அதெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக போச்சு.
ஸோ இதுவும் நல்லா இருக்கு. ஆனா என்னால பேக்ரவுண்ட்லாம் ஏன் வந்து இந்த டிராயிங் மாதிரி பண்ணிருக்கீங்க?
எது சார்?
பேக்ரவுண்ட்
ஓ, அந்த அனிமேஷன்லாம் நீங்கள் சொல்கிறீங்களா?
அனிமேஷன் இல்ல, சாதாரண பேனர் கூட.
இது வந்து ஓவியர் ஜீவா சார் எங்களுக்காக வரைஞ்சாரு. அண்ட் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கேரக்டர் அண்ட் ரியல், இது ரெண்டும் போய் போய் வருது. அதனால அந்த ஒரு ஸ்கெட்ச் ஒன்று பண்ணோம் சார்.
டைரக்டர் சார், நீட்டு பற்றி பேசியிருக்கீங்க, அது என்ன இன்ஸ்பிரேஷன்? அதுக்கப்புறம் வந்து நீட்டை பற்றி நீங்கள் பேசும்போது கடைசியில் இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுற மாதிரி தான் காட்டுறீங்க. பட் இது கான்ட்ரவர்சி ஆல்ரெடி இருக்குது, எக்ஸாம்லாம் ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த அரசியல் ஏன் நீங்கள் பேசல? அதில் நீட்டு எழுதி தான் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தீர்ப்பு கொடுத்த மாதிரி இருக்குது.
இல்லை சார், இல்லை சார், நாங்கள் நாங்கள் அப்படியே ஆக்சுவலி கொடுக்கல. அதான் அந்த ஓப்பன் எண்டாக நாங்கள் வச்சோம் சார். என்னென்னா அது நீட் நீட்டை அவங்க கிளியர் பண்ணிட்டு வராங்களா இல்லை அது ரத்து ஆயிடுச்சான்றது வந்து நம்ம வேர்ட்ஸில் எதுவுமே கன்வே பண்ணல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டும் இருந்தது. நமக்கு வந்து நீட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து ரத்தாக இருந்தது. ஸோ அதனால தான் அது ஓப்பன் எண்டாக விட்டு அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல நம்ம.
படம் ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you sir.
Story, screen play, டயலாக்லாம் நல்லா எழுதியிருக்கீங்க. மாற்று சினிமாவை விரும்புபவர்களுக்கு நிச்சயம் அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் வெகுஜன மக்களிடையே அந்த படத்தை கொண்டு போகிறதுக்கு ரொம்ப விளம்பரம் பண்ணியிருக்கணும். நீங்கள் ரிலீஸுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து எங்ககிட்ட படத்தை போட்டு காட்டி எப்படியாவது பண்ணுங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுவோம்.
கண்டிப்பாக சார். சார் சார் நீங்கள் நீங்கள் ஜஸ்ட்டு பேசுங்க சார், எங்களுக்கு அது போதும் சார். ஏன்னா நீங்கள் அதுதான் சார், நீங்கள் நீங்கள்
பேசுகிறோம், அதுக்குடைய ரீச் வேணும்ல. ஒரு ஒரு மாதமாக கற்றுங்க, ஒரு மாதமாக சொல்லியிருந்தீங்கன்னா எவ்வளோ எழுதியிருக்கலாம்.
அதான் சார், நீங்கள்
ஆ உங் நான் உங்களுக்காக தான் பேசுகிறேன்.
கண்டிப்பாக சார் அக்ரீட், ஆனஸ்டாக அக்ரீட்.
ஆ
பட் நீங்கள் இப்போ நீங்கள் பேசுனீங்கனால, ஏன்னா எங்களுக்கு இது புதுசு சார். ஆன் ஃபஸ்ட்டு படம் எடுக்கிறோம், எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வரோம். நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து கற்றுக்குறோம். இதில் நிறைய மிஸ்டேக்ஸும் நம்ம பண்ணியிருக்கோம். ஈவன் ரைட்டிங்லேயே வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிப்போம், டேர்ன் பண்ணி பார்க்கும்போது இப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணி. அதே மாதிரி தான் இதோ இதோட மார்க்கெட்டிங் ப்ராசஸ்லேயும் மேபி நாங்கள் லேட்டாக வந்திருக்கோம்.
இல்லை, அது ஓகே. மார்க்கெட்டிங் நீங்கள் செலவே பண்ணியிருக்க கூட தேவையில்லை. சினிமாவில் இருக்கிற இருக்கிற இளம் இயக்குநர்கள்ட்ட நீங்கள் கொடுத்துருந்து படத்தை பாருங்கன்னு சொல்லி அவங்களே ப்ரொமோஷன் பண்ண வச்சுருக்கலாம். ரொம்ப ஈஸியாக வந்திருக்கும்.
அது நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணோம் சார். நம்ம ஆக்சுவலி இந்த படம் முடிச்சு ஒரு ஒன் இயர் வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். நம்ம நிறைய பேருக்கு போட்டு காமிச்சோம், இது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நம்ம அப்ரோச் பண்ணோம். அது நமக்கு பெரிய நிறைய கிளிக் ஆகல. நிறைய பேர் வந்து ஆர்டிஸ்ட் வேல்யூ வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி பல பல ரீசன் சொல்லியிருந்தாங்க அவங்களுக்கு இதை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு.
பட் இந்த படம் இந்த வருடத்தையே ஒரு மிகச்சிறந்த முக்கியமான படங்களில் ஒன்று.
Thank you sir, thank you sir.
வாழ்த்துக்கள்.
Sir, அந்த குலக்க குல ஆசாரி வேலை தான் ஆசாரி தான் செய்யணும்னு குலக்கல்வி திட்டத்தை வற்புறுத்திருக்கீங்களா?
அப் அப்படி இல்லை சார். இங்கே வந்து நம்ம என்ன சொல்ல வரோம்னா, லைக் அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது இந்த, அதாவது இங்கே வந்து அந்த ஒரு எழுத்தாளரோட மனநிலையிலேருந்து நம்ம அந்த இதை பார்க்குறோம். ஸோ இங்கே அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது அப்படின்றது தான் நம்ம வந்து சொல்லுவோம்.
Super.
Thank you sir.
சார் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் அதை சொல்லியிருக்கு, நூறு இல்லை எல்லாருமே அதை சொல்லியிருக்காங்க. இவரை பார்க்கறதுக்கு ஜெயராம் மாதிரி இருக்காங்க, இவர் பதில் சொல்லல.
மினி ஜெயராம்லாம் இல்லை, நடிப்பில் நல்ல பெரிய ஜெயராம் அவர். இதுக்கப்புறமாவது முருகன் மந்திரமும் ரேகாவையும் வச்சு சார் பப்ளிசிட்டியில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா முருகன் மந்திரம்லாம் வந்து இந்த சினிமாவில் அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரு.
கண்
இந்த படத்தை அவர் சப்போர்ட் பண்ணுறப்பே இது நல்ல படங்கிறது எனக்கு புரிஞ்சுது.
இல்லை, ஆமாம் சார்.
வாழ்த்துக்கள்.
நாங்கள் ஆக்சுவலி ரேகா மேடம் ஆகட்டும், முருகன் மந்திரம் சார், ராஜ்வேல் சார், இவங்ககிட்டலாம் லேட்டாக போனோம். நாங்கள் எங்கள் தப்பு தான், லேட்டாக போனோம். அதனால இவங்களால இவங்க என்ன புஷ் பண்ண முடியுதோ பண்ணுறாரு. இங்கே இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம், நம்ம ராஜ்வேல் சார், அவரை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அவர் வந்து சார் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வாங்க சார். அவர் அபிபி படத்தோட கோ டைரக்டரு. இவர் தான் வந்து எங்களுக்கு, ஏன்னா எங்களுக்கு இண்டஸ்ட்ரியெல்லாம் பெருசாக தெரியாது, உள்ள டேரக்டர்ஸ் தெரியாது, யாருமே தெரியாது. இவரை நாங்கள் மீட் பண்ணுறோம், இவர்கிட்ட நாங்கள் பேசுகிறோம். இவர் எங்களை கூப்பிட்டு போய் ஒரு ஒரு அழகான இண்டஸ்ட்ரியை காட்டினாரு. என்னன்னா காலைல கால் பண்ணுவார், பிரதர் இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம், யாரை பார்க்குறோம், எந்த டேரக்டர் கிட்ட போய் காட்டுறோம், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் கிட்டத்தட்ட நிறைய டேரக்டர்ஸ், நிறைய டெக்னீஷியன்ஸ் இவங்க கிட்டலாம் போய் நாங்கள் படம் காமிச்சிருக்கோம். ஸோ ஃபுல் கிரெடிட் வந்து ராஜ்வேல் சாருக்கு தான்.
சார் இங்கே அஜயன் பாலா வந்திருக்கிறாரு, அவர் ஒரு வார்த்தை பேசணுங்க, ஏன்னா படம் பார்த்துருக்கிறாரு ஃபுல்லாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்க சார்.
டைரக்டர் சார், உங்க படத்துல அவர் பேர் வந்து வாசன் தானே?
ஆமாம் சார்.
வாசன்கிறவர் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய எழுத்தாளர், மிகப்பெரிய ஸ்டூடியோ அதிபர், மிகப்பெரிய பத்திரிகையாளர். அவர் பேரை வச்சிருக்கீங்க. ஆனா எண்டில் நீங்க என்ன சொல்லிருக்கீங்கன்னா, கதை எழுதுறவங்க பார்த்து எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவர் தப்பா நினைக்க மாட்டாரா?
அப்படி இல்லை சார், என் ஃப்ரெண்டு பேர் ஸ்ரீனிவாசன். ஸோ சின்ன வயசுலேருந்து தெரியும், சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய கதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அவன் அவனோட பேரில் வச்சது. ஆனால் அவன் இந்த கேரக்டருக்குலாம் சம்மந்தம் இல்லை, பட் சும்மா அவனுக்கு ஒரு அவனுக்காக அந்த பேரை வச்சது சார். சார் இன்னொரு விஷயம் லாஸ்ட் சார், அரவிந்த் கூட நம்ம thank பண்ணோம். ஆக்சுவலி அரவிந்தும் வந்து அவர் அஸ்திரம் படம் டேரக்டர். அவர் இந்த படத்தில் அசோசியேட் ஆகணுன்ற அவசியமும் இல்லை. அவர் பர்சனலாக எடுத்து அசோசியேட் ஆகி எங்களுக்கு இன்னைக்கு அட்லீஸ்ட் தியேட்ரிக்கல் ரிலீஸ் இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற ஒரு ஸ்ட்ரென்த்து எங்களுக்கு இருக்குது. அரவிந்துக்கு போவோம் அந்த கிரெடிட்.
சார், உங்கள் ஃபேமிலியே வந்து மியூசிக் ஃபேமிலி. அம்மா கூட மியூசிக் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம் சார்.
அதனால தான் லேடி மியூசிக் டைரக்டர் வச்சுருக்கீங்களா?
அப்படிலாம் இல்லை சார், எங்கள் அம்மா ஜஸ்ட் சிங்கர் சார், மலையாளத்தில் பாடுவாங்க, அவ்வளோதான் sir.
Sir direct sir, sir நாவல் தழுவி ரெண்டு படம் வந்தது.
Sir
ஒன்று வந்து தல அஜித் நடித்தாங்க ரெட்டு. ஸோ அது பெரிய இதுவாக போகல.
ah okay sir.
ரெண்டாவது அருள்நிதி சார் பண்ணார், அதுவும் நாவல் தழுவி தான் போகும். ஸோ இந்த மாதிரி நாவல் தழுவி போகும்போது அதுக்கான ஒரு கேரக்டரைசேஷன் ஹீரோ இவ் இப்படி வச்சா அது ஓடும் அப்படின்வாங்க. பட் இவர் அறிமுகமே இல்லாத ஒரு ரைட்டரை கொண்டு வந்து உள்ள அவர்கிட்ட நீங்கள் சொன்னீங்க நீங்கள் தான் ஹீரோ அப்படின்னுட்டு.
அது நம்ம டிஸ்கஸ் பண்ணும்லே இவர் நம்ம டீமு நம்மளோடய ட்ராவல் பண்ணுவார். நாங்கள் உட்காந்து மொட்டை மாடியில் உட்காந்து கதை பேசுறது இப்போ இல்லை, ஒரு பத்து பத்து வருஷமாக நாங்கள் அதுதான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இது ரொம்ப வருஷம் முன்னாடியே இவர் தான் இந்த கேரக்டர் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணோம். இன்ஃபேக்ட் நாங்கள் வந்து இதை எடுத்துகிட்டு போய் ஒரு ப்ரொடியூசர் கிட்ட காமிச்சப்போ அவர் சொன்னது என்னென்னா, பிரதர் நீங்கள் அதை பைலட் ஃபிலிம் வச்சுக்கோங்க, இதை ஸ்கிராப் பண்ணிவிடுங்க, நம்ம வந்து இதை ஒரு ஹீரோ ஃபேஸ் வச்சு நம்ம அந்த சீன்ஸ் மட்டும் நம்ம ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னோம். பட் நாங்கள் டீமாக ஓகேவா இல்லை, அது வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கு தான் வந்து thanks சொல்லணும். ராகுல் ஆகட்டும் எங்கள் ப்ரொடியூசர்ஸ், ஏன்னா அவங்க வந்து ஸ்டபனாக இருந்தாங்க. நோ, இது இப்படி நம்ம கமிட் பண்ணியிருக்கோம், இப்படி தான் நம்ம போவோம் அப்படின்னு. ஸோ நம்ம அதை டிசைட் பண்ணி, ஏன்னா நாங்கள் ஒரு விஷயத்தில் என்ன ஸ்ட்ராங்னா சார், எங்கள் டீமில் எங்களால் ஒரு நல்ல கதைகள் கொடுக்க முடியுன்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த கதை இல்லைன்னா இன்னொரு கதை அப்படி தான் நாங்கள் அந்த ப்ரொடியூசர்கிட்ட சொன்னோம். சார் இதை விடுங்க சார், நம்ம வேறு கதை கேளுங்க, ஆனால் இந்த கதையில் இவர் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணோம் சார்.
ஒருவேளை ஒருவேளை அவர் இல்லைன்னா எந்த நடிகரை போடலான்னு இருந்தீங்க? ஒருவேளை அவர் இல்லைன்னா, ஏன்னா இவர் நல்ல பிரமாதமா பண்ணியிருக்கார். பட் இவர் இல்லைன்னா யாரை போட்டிருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
எஸ்ஜே சூர்யா சாரை போட்டிருக்கலாம், அப்புறம் குரு சோமசுந்தரம், அந்த மாதிரி நிறைய சார் அவங்க ஆப்ஷன்ஸ் சார் நிறைய.
சார் உங்கள் அப்பாவே ஒரு ரைட்டர் டேரக்டர், நீங்கள் அவர்கிட்டேருந்து தான் இந்த கதையை எடுத்தீங்களோ? அவர் பாத்திர படைப்பு ஏதாவது மாற்றணும்னு ஃபீல் பண்ணார் அந்த மாதிரி?
இல்லை இல்லை சார், அவர் வந்து இந்த பக்கா முழுக்க முழுக்க கமர்ஷியல் ஸ்டைலில் ஃபுல் ஃபைட்டு ஆக்ஷன் அந்த மாதிரி எடுக்கிறவர் சார் அவர். சார் சார்.
அஜயன் பாலா படத்தை பற்றி சொல்லு.
எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து லாஸ்ட் வீக் இந்த படத்தை வந்து எனக்கு போட்டு காமிச்சாங்க. இந்த ஒரு நான் இந்த மாதிரி ஒரு ஐந்தாறு எழுத்தாளர், ஒரு இருபது முப்பது எழுத்தாளர்களை கூப்பிட்டு ஃபோர் ஃப்ரெண்ட்ஸில் காமிச்சாங்க. அன்னைக்கு நான் வந்து படத்தை பார்க்க ஒரு முதல்ல ஒரு பதினைந்து நிமிஷம் நான் விட்டுட்டேன். நான் படம் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த பதினைந்து நிமிஷம் பார்க்குறது தான் இன்றைக்கி வந்தேன் நான். இந்த இன்றைக்கி இங்கே திரையிடுறாங்கன்னு சொன்னாங்க, சரின்ட்டு வந்தேன். உங்களோட வந்து பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. உண்மையிலே எனக்கு இன்னொரு க்யூரியாசிட்டி இருந்தது, இந்த படத்தை நம்ம ப்ரெஸ் பீப்புள் இதை எப்படி எடுக்க போ எடு எப்படி இதை பார்க்க போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். உண்மையிலே இந்த ஷோவோட ஹீரோ நீங்கள் தான். உண்மையிலே வந்து இதை அவ்வளோ அருமையாக வந்து நீங்கள் எல்லாரும் ரசித்ததும் இங்கே வந்து நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணதும் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு, நான் பத்திரிகையாளனாகவும் இருக்கேன், ஒரு படைப்பாளனாகவும் இருக்கேன், ஒரு ஒரு ரசிகனாகவும் இருக்கும்போது ரொம்ப பெரிய நம்பிக்கை வருது. நீங்கள் எப்படிப்பட்ட பரிசோதனை படம் கூட தைரியம் பண்ணலாம், வந்து உங்ககிட்ட கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை தூக்கிட்டு போயிடுவீங்க அப்படின்னு உங்கள் மேலே எனக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வருது. இந்த ஏன்னா நான் இது இது எப்படி பார்ப்பீங்களோ, இதில் எந்த இது எப்படி நீங்கள் கொண்டு போவீங்களோன்ற ஒரு அச்சம் இருந்தது. அது எனக்கு இந்த நிமிஷத்தில் பொறுத்து தமிழ் சினிமாவுடைய வளர்ச்சியில் நம்முடைய பத்திரிகையாளருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது அப்படிங்கிறது இந்த படத்தோட திரையிடலில் கிடைச்ச வரவேற்பு மூலமாகவும் நமக்கு நிரூபணமாகுது. அதனால் இதை நீங்கள் இவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சிறப்பாக இதை கொண்டு போகிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ தமிழ் சினிமா ஒரு இன்னும் பல ஆரோக்கியமான படைப்பாளிகளை, வித்தியாசமான படைப்பாளிகளை, வித்தியாசமான கதைகளை அணுகக்கூடிய படைப்பாளிகளை கொண்டு வரும் அப்படிங்கிறதுல மாற்று சந்தேகம் இல்லை. இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் நன்றி. எதில் என்ன துணிச்சல்னா, இதில் ஒரு தன்னுடைய தான் நினைச்ச ஒரு கதையை, ஒரு வித்தியாசமான ஒரு கதையை, புதிய க ஒரு வித்தியாசமான கதையை அது இந்த பட்ஜெட்டுக்குள்ள கன்விக்ஷனோட எந்த சமரசமும் இல்லாமல் இப்படி ஒரு கதாநாயகனை போட்டு அவரை எடுக்கணும். அவர் வந்து ஒரு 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 நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல க ஒரு கூடிய ஒரு கே ஏஜில் கூடிய ஒரு கேரக்டரவே உருவாக்கி அதை நடிக்கணும்னு அந்த அதை எடுத்து முழுசாக இன்னைக்கு நிறைவேற்றி உங்க முன்னாடி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார்ல, உண்மையிலே அந்த இயக்குனர் வந்து உண்மையிலே எல்லாரும் திரும்ப ஒரு தடவை எல்லாரும் பாராட்டலாம். பங்கேற்ற அனைவருமே சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.
அடுத்த மாதம்.
நீங்களும் ரெண்டு முறை பார்த்துருக்கீங்க இந்த படத்தை. நீங்கள் எங்க கூடயும் போகிறேன், அதுவே வெற்றி தான்.
ஆமாம், நாளைக்கும் பார்க்குறேன்.
நாளைக்கும் பார்க்குறாரு சார்.
நாளைக்கும் திரும்ப நான் குடும்பத்தில் போய் பார்க்குறேன். சத்தியம் தேட்டரில் எனக்காக கூப்பிட்டுருக்காங்க. இந்த மாதிரி படங்களை நான் தொடர்ந்து நான் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், நான் தொடர்ந்து ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட வந்து பார்த்தது எனக்கு இன்னும் பெரிய சந்தோஷம். அது உங்களோட ரிசப்ஷனை பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே மிகப்பெரிய நம்பிக்கை வருது. இனி வருங்கால தமிழ் சினிமா வந்து மிகப்பெரிய அளவில் அது கொண்டு போ போவீங்க அப்படின்ற நம்பிக்கை வருது எனக்கு. மகிழ்ச்சி.
சார் ஒரே ஒரு லாஸ்ட் திங் சார், ஒரே ஒரு லாஸ்ட் திங். எங்களுக்கு வந்து டெல்லி கணேஷ் சாரை வந்து நாங்கள் thank பண்ணோம். அண்ட் மூராயா சி இவங்கெல்லாம் வந்து எங்கள் நாங்கள் சொன்ன நாங்கள் தயக்கமாக வந்து இவங்க கிட்ட போனோம், எங்ககிட்ட இருக்கிற பட்ஜெட்டை சொல்கிறதுக்காக. நாங்கள் அந்த பட்ஜெட்டை சொல்லியும் அவங்க வந்து எங்களை ரிசீவ் பண்ண விதமாகட்டும், எங்களுக்காக அவங்க நடித்து கொடுத்தது நாங்கள் வந்து we are so grateful. அப்புறம் இன்னொன்று வந்து இவர் நம்ம ஃப்ரெண்டு கார்த்திக், இவர் தான் வந்து உடன்பால் டைரக்டர். அண்ட் இவருமே எங்களுக்கு பண்ண சப்போர்ட், இப்போ எங்களுக்கு பண்ணிட்டு இருக்கிற சப்போர்ட் எங் அவருக்கு தெரியும் இதுதான் எங்கள் லிமிட்டேஷன். இப்போ இவர் வந்து இவரால் என்ன புஷ் பண்ண முடியுது, யாரெல்லாம் கொண்டு வர முடியுது, இந்த படத்தை எங்கெல்லாம் கொண்டு போக முடியுதோ அத்தனையும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு டீம் சார். நாங்கள் இப்போ உங்ககிட்ட அதை ஆஃபர் பண்ணிட்டோம், நீங்கள் இதாக பண்ணுங்க சார். Thank you. ஆ அமைச்சிருக்கோம் சார். ஒரு மூணு நாலு அவார்ட் நாங்கள் ரிசீவ் பண்ணியிருக்கோம் சார். இன்னும் மிச்சம்லாம் waiting sir. Thank you sir.